Hi friends, welcome to Cook with Sangeetha. So அவசரமாக வந்தேன் ஃபேக்ட்ரியிலேருந்து. ஸோ இப்போ வந்து லஞ்ச் ரெடி பண்ணேன், உங்ககிட்ட காமிக்கணும்னு. ஸோ லைவில் கூட ஃபேஸ்புக்கில் போனேன், அதுலேயும் வந்து இதை காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து பிரண்டை துவையலும் அதுக்கப்புறம் பாவக்காய் குழம்பு. பார்க்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இப்போ இது எப்படி வச்சேன்னு சொல்லிடுறேன். இந்த கரண்டி எங்கே கரண்டி? ஓகே, இங்கே பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரண்டை துவையல் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ இதோடு முடிஞ்சிடும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து நம்ம பிரண்டை பொடி இல்லை வந்து கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடியெலாம் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். இப்போ பிரண்டை வந்து நல்லா பொடி பொடியாக நார்லாம் எல்லாமே பிஞ்சாக எடுத்து கழுவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வச்சு கட் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு, அப்புறம் காஞ்ச மிளகா, பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி நல்லா 2 தக்காளி போட்டு வதக்கிட்டு, அதிலே கொஞ்சம் புளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டேன். அப்புறம் பிரண்டி போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு சொல்லிட்டுனா ஓகே. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், புளி சொல்லியாச்சு, உப்பு கொஞ்சம், அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி அப்படியே கட்டி அது இது மாதிரி அரைச்சிக்கணும். நாக்கில் எச்சி வருது. ஓகே, ஸோ அப்புறமா இது சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டா தேவாமிர்தமாக இருக்குது, வேறு ஒன்றுமே வேண்டாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து தங்கத்தை விட இதுக்கு வந்து இந்த பிரண்டைக்கு வந்து அவ்வளோ மதிப்பு இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எப்பயுமே நம்மளால் வந்து பச்சையாக பிரண்டை கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால நம்மக்கிட்ட பிரண்டை பொடியாக இருக்குது. ஸோ வாங்கினவங்க தெரியும், எனக்கு நல்லா ரிலீஃபாக இருக்குது, கை கால் வலிக்கலான்னு சொல்லியிருக்கீங்க. ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அப்புறம் வந்து நம்ம பாவக்காய் குழம்பு ரெசிபி அடுத்த வீடியோவில் வரும். Okay, bye bye.